Hello friends, welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிறது இட்லி பற்றி ஒரு டிப்ஸ். அதாவது இட்லி சட்டியில் வந்து இட்லி ஊற்றுறப்ப எப்பயுமே அடி இட்லி வந்து ரொம்ப குலைவாக வந்துடும். அதனால் எல்லாருமே அடி இட்லி சாப்பிட பயப்படுவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அடி இட்லி ஊற்றிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு அதுக்கு மேலே மேத்தட்டில் ஒரு இட்லி ஊற்றுனீங்கன்னா இட்லி வந்து மேத்தட்டில் இந்த பாருங்கள், நான் அடி இட்லி மூடி போட்டு அதுக்கு மேலே மேத்தட்டு ஊற்றி மூடி வச்சிட்டேன். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் அடி இட்லி இப்படி இந்த மாதிரி அந்த மேலே வடிஞ்சிருக்க தண்ணியெலாம் பாருங்கள் தனியாக கீழே ஓடிடும். மூடியை ஜஸ்ட் நீங்கள் இப்படி அப்படியே ஆட்டி தூங்க, வேகலைன்னா திருப்பி 2 நிமிஷம் இப்படி மூடி மட்டும் ஜஸ்ட்டு போட்டிங்கனாவே போதும், வெந்துடும். உங்களுக்கு குழஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. மேயிடு இட்லி எப்படி இருக்கோ, மேலே ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த இட்லி எப்படி சாஃப்டாக இருக்கோ அதே மாதிரி தான் அடியில் ஊற்றல இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நான் உங்களுக்காக நிறைய டிப்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.